ஃபஸ்ட்டு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கணும். மீன் குழம்புக்கு எண்ணெய் நிறையா விட்டால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. எண்ணெய் காய்ஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கணும். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிட்டு அதில் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு நல்லா நைஸாக ந நறுக்கி வச்சுக்கணும். அதை எடுத்து போட்டுக்கணும். நல்லா சுருள வதக்கிக்கணும். அப்புறம் தக்காளி பழம் ஒன்று அரிஞ்சு வச்சுக்கணும். நாட்டு தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும் புளிப்பாக. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் கரைச்சி வச்சுருக்க நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கணும் ஊற வச்சு. அதை பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் குழம்புக்கு தகுந்த மாரி நம்ம போட்டுக்கணும். நான் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடணும். நல்லா கொ குழம்பு நல்லா கொதித்ததும் மீன் எடுத்து போட்டுக்கணும். மீனை போட்டு நல்லா கொதித்ததும் நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும் குழம்புல, மீன் குழம்புக்கு. தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இது ஆப்ஷனல் தான். மீனில் கொஞ்சம் செனை இருந்ததுனால அதை எடுத்து போட்டிருக்கேன் குழம்புல. அதை போட்டால் நல்லாயிருக்கும் மீன் குழம்போட போடுறப்ப. போட்டுட்டு கொஞ்சோண்டு சோம்பும் இடிக்கல்லால் வச்சு இடிச்சிட்டு ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை இடித்து அந்த குழம்புல போட்டால் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி லாஸ்ட்டாக போட்டு கொதித்ததும் இறக்கி வைக்கணும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாரி இருக்கிறப்ப இறக்கி அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும் நம்ம.
அடுத்ததாக நம்ம மீன் வறுவலுக்கு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு மீன் ப மசாலாவெல்லாம் போட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்கோம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டு பெரட்டி வச்சுருக்குறோம். அதை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் எடுத்து போட்டு எடுத்து போடணும். நல்லா வெந்ததும் திருப்பி போடணும். இப்போ சுவையான நல்லா மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.